ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Sunday எடுத்த mini vlog. காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போதே மணி பத்தாச்சு. ஏன்னா வந்து நைட்லேருந்து செம்ம மழை பேஞ்சிட்டே இருந்துச்சு. காலையில் எழுந்து பார்க்கும்போதும் மழை பேஞ்சிட்டே தான் இருந்தது. அப்புறம் தான் ஆரஞ்சு அலாட்டுன்னு சொன்னாங்க. Sunday எழுந்ததும் காலையில் டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் நைட்டு வடித்த சாதம் மிச்சம் இருந்தது. அதை வந்து தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தேன். அதையே தாளித்து பசங்களுக்கு சாப்பாடாக கொடுத்தாச்சு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் Sunday நம்ம நான்வெஜ் வாங்காமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் ரெயின் கோட்லாம் மாட்டிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோ மழையில் வந்து வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் காஃபி ஷாப் வந்து காஃபி குடிக்கும்போது தான் அந்த வீடியோவும் எடுத்திருந்தேன். மீனெல்லாம் வாங்கிட்டு நானும் ஹஸ்பண்டும் வரும்போது காஃபி குடிச்சிட்டு கேரளா ஷாப்புக்கு போய் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தோம். இந்த வாரம் சின்ன வெங்காயம் விலை கொஞ்சம் கம்மியாக சொன்னாங்க. கம்மினா அரை கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போவும் அரை கிலோ அறுபது ரூபா சொல்லுவாங்க. இந்த வாரம் தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. உங்கள் ஊர்லெல்லாம் சின்ன வெங்காயம் எவ்வளோ ரேட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் ஹஸ்பண்டே மீன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் நண்டு க்ளீன் பண்ணி குழம்பு வச்சுட்டேன். ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சதுனால கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சுது. சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பசங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது மணி ஏழாயிடுச்சு. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு நைட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா செய்கிறேன்னு சொன்னாங்க. நம்மளால் அதெல்லாம் முடியாது, வேண்டான்னு சொன்னால் நீ டெய்லி வந்து சாப்பாடாக போட்டுக்கொள்கிற, அதனால் நான் எனக்கு வந்து இன்றைக்கி நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பரோட்டா தான் செஞ்சாங்க. இதுக்கு மேலே உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டு அவங்க வெளியிலே விட்டாச்சு. அப்புறம் பரோட்டாலாம் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் கீழே வந்து நவராத்திரி செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை நானும் பொண்ணும் மட்டும்தான் போனோம். ஹஸ்பண்டும் பையனும் வரலன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஆடிட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த விளாகில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். Thank you.